வர்றதில்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த A1 milk HF Jersey மாட்டோடைய பாலுகள் தான் குழந்தைகளுக்கு நிறைய கொடுக்குறாங்க.
வர்றதில்ல. சரி.
அது நம்மாழ்வாரெல்லாம் திரும்ப திரும்ப அவங்கெல்லாம் சொன்னது என்ன, அது ஒரு வெள்ளை வடிவத்தில் இருக்கிற ஒரு விஷம். அந்த பாலை குடிச்சா குழந்தைங்க தூங்கிட்டே இருக்கும், ஒரு சுறுசுறுப்பும் கூட இருக்காது.
ம், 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 ம். சுறுசுறுப்பு இருக்காது அப்படின்னு. ம்.
நம்ம காங்கேயம் பிரீடு நம்ம இடத்துல இருக்கிற இந்த பால் வந்து நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குது, குழந்தைகளுக்கும் அந்த புத்துணர்ச்சி நல்லா இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
நல்லா இருக்கும். ம். சுறுசுறுப்பு.
வணிக ரீதியாக இது வந்து சக்ஸஸ் இல்லை.
சக்சஸ்ஃபுல் ஆகல.
ஏன்னா நம்ம பால் கறந்து ஊற்றி இதுலேருந்து சம்பாதிக்கணும்னாலுமே நம்ம அதுக்காக மற்ற மாடில் வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு மாடு வீட்டுக்கு அளவாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ம், ம். ஆரோக்கியமா.
ப்ளஸ் இதுலேருந்து சாணம் கோமியம் எல்லாம் வந்து நம்ம உரமாக பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
இந்த சாணத்துலேருந்து விபூதியெல்லாம் தயாரித்தோம் அப்போ.
தயாரிக்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் விபூதி இன்னைக்கு கெமிக்கல் தான் வாங்கி பூசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரிஜினல் விபூதியெல்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ஆமாமா, ஆமாமா. ஒரிஜினல் இல்ல, இல்ல.
அதனால் இது சாணம் கோமியத்திலிருந்து.